Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் என்ன வீடியோ எடுக்க போகிறேன்னா, இன்றைக்கி ஒரு டே vlog தான். நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கள் சித்தி ஊருக்கு போயிருந்தோம். எங்கள் சித்தி ஊரில் வந்து அழகாக இருக்கும். அந்த கிராமமே ஒரு பச்சை பசேல்னு இருக்கும். நீங்கள் எங்கே சுற்றி காடு, அந்த கிரா காட்டுக்குள்ளே ஒரு கிராமம். உண்மையாக அந்த ஊருக்கு போயிருந்தீங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் அந்த ஊரில் இருக்கிற செடி கொடிகள், அங்கே இருக்கிற பூந்தோட்டம், நிறைய மூலிகை செடி எல்லாமே இங்கே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தொட்டாச்சினிங்கி செடியை தான் பார்க்க போகிறோம்.
வாங்க, என் பின்னாடியே வாங்க.
எவ்வளோ அழகாக பாருங்கள் இருக்குது. தொட்ட உடனே சினுங்குது பாருங்கள். அதனால தான் இது பேர் வந்து செடி பேர் வந்துட்டு தொட்டாசினிங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அழகாக சுருங்குது பாருங்கள்.
பார்த்தீங்களா? அக்கா அங்கே போ, அங்கே போ, கிளியே.
பார்க்கும் போதே அழகாக இருக்கு.
இதெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கெல்லாம் போயிருக்கு.
அடுத்து என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா எருக்கம்பூ செடி தான். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த செடி வந்து நைன்டிஸ் கிட்டுக்கு வந்து நல்லாவே தெரியும். நம்ம வந்து ஸ்கூல் இப்போ எக்ஸாம் எழுதிட்டு வந்து இந்த பூ வெடித்து பார்த்துட்டு வெடிச்சதுன்னா நம்ம பாஸு, வெடிக்கலைன்னா ஃபெயிலுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிகிட்ருப்போம். நீங்களும் உங்கள் ஸ்கூல் டேஸில் இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தீங்கன்னா க மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நானும் இது மாதிரி பண்ணேன்னு சொல்லிட்டு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சன்ஃப்ளவர் மாதிரி குட்டி ஒரு பூ இருக்கும். அந்த பூ தான் நம்ம பார்க்க போகிறோம்.
பார்த்தீங்களா? பெச்சு கட்டுறேன். இதை பாருங்க, அழகா இருக்குல்ல? இந்த தண்ணியெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ தர்பூசணி செடி நல்லா பார்க்க. இந்த இதுதான் நம்ம அப்படி போய்க்கலாம். அப்படி
பாப்பா வந்து பேண்டிஸ் போடலன்னு நினைக்காதீங்க. பாப்பா வந்துட்டு டிஷர்ட் லென்த் அதிகமாக இருக்கிறதுனால பேண்டிஸ் உள்ளே போட்டுக்கிறது தெரியல. மற்றபடி கீழே எதுவும் இன்ஸ்கர்ட் போடலன்னு நினைக்காதீங்க. பாப்பா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இன்ஸ்கர்ட் போட்டிருப்பா. இது வந்து என்னோடய சிஸ்டர் எடுத்ததுனால அவங்க அப்படியே வீடியோ எடுத்துட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லை. ப முன்னே இருக்க வீடியோலாம் நல்லா இருந்ததுனால நான் அப்படியே போஸ்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வாங்க என்னென்னு பார்க்கலாம்.
சரி, இது காயா இருக்கு. எங்க அம்மா பெருக்கி வேணாம்னு சொல்லிட்டாங்க.
இந்த பலா மரம்லாம் வந்து எங்கள் சித்தி வீட்டிலே விளையிறது. மூணு மரம் இருக்குது. நான் எதுவுமே இங்கே காசு போட்டு வாங்கணும்னு அவசியமே இல்லை. இந்த கிராமத்தில் வந்து எல்லா பழ வகையுமே இருக்குது. பலாப்பழம் போட்டிருக்காங்க, தர்பூசணி, அப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலை வள்ளிக்கிழங்கு எல்லாமே இருக்குது. அடுத்ததும் நான் காமிக்கிறேன். வெத்தலை வள்ளிக்கிழங்கு போட்டதையும் காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே மூணு மரத்துலேயுமே நல்ல காய் இருக்குது.
ஒன்று ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இந்த பாருங்க, இல்லை பழம்லாம் இருக்கும் உள்ள. ஆனால் எண்ணெய் எண்ணெய் ஒரு எண்ணெய் இருக்குல்ல, அதை பேச்சிட்டு நம்ம அப்படியே அறுத்துடலாம்.
இங்கதான் இப்படி போய் ரிட்டர்ன் வந்துருவோம்.
அப்புறமா வந்து ஒன்று தான்
வாங்க வாங்க.
பாருங்க, தோட்டம் அங்கே இருக்கு. வாங்க, நான் பின்னாடியே வந்துன்னே இருக்கணும். இது என்ன தோட்டம்னா ம் பார்த்தீங்களா, இதில் பாம்புலாம் சாப்பிடும்.
இது பேர் என்னது? கொஞ்சு பழமா? இது பாம்பு சாப்பிடாது, இது வேற.
நம்ம சாப்பிடலாமா?
ம், இது கொஞ்சம் பழம், அதை சாப்பிடலாம்.
சரி, ம்.
விடுங்க. இந்த மாதிரி பழமாக இருந்துச்சுன்னா சாப்பிடணும். புளிக்குது, ஒன்று வேணாம். இதுதான் வெத்தலை வலிக்கிழங்கு, சூப்பராக இருக்கும். கீழே வந்து வெத்தலை வச்சுக்குது பாருங்க. இல்லை வெத்தலை கீழே இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு வெத்தலை.
அங்க வாணா, அங்க வாணா, இங்க தோக்கு போ.
அப்புறமா இப்படி போனா வாங்க, எங்கள் அப்பா எங்கள் அக்கா கூப்பிடுறாங்க, வரேன்.
இந்த தோக்கு போ.
இந்த பாருங்க, எவ்வளோ பெருசாக வந்துக்கு பாருங்க. கண்ணக்கிழங்கு இது வந்து இது வந்து எலுமிச்சை சைடும் பாருங்க, அழகா இருக்கு. அத்திருப்பா
தஞ்சிக்கா தப
இந்த வரேன் இரு, எவ்வளோ அழுக்காயிடுச்சு பாருங்க. வாங்க, நான் உங்களுக்கு பூ தோட்டம் காட்டுறேன். ஆனால் செப்பல் கழட்டணும். வாங்க, செப்பல் கழட்டணுமா, மண்ணு ரொம்ப. வாங்க பாருங்க, ஆயா வீடு பூத்தோட்டம். இங்க பாருங்க, குண்டு பாருங்க, இதுதான் குண்டு மல்லி. நான் ஒன்று பிச்சு தரேன். அழகா இருக்குல்ல குண்டு மல்லி. அத்துது வாங்க.
செடி இருக்குல்ல,
இது வந்து கனங்களா பூ பாருங்க, அழகா இருக்குல்ல. இதுக்கு வந்து காக்கட்டான் ஃபுல்லா அழகா இருக்கு. ஏன்னா வந்துட போறாங்க சொல்லிட்டு ஆணி அடிச்சுக்கிறேன். ஆ அப்புறமா வாங்க, இப்போ நம்ம போயினே இருக்கோம். எங்கள் அக்கா எங்கே கூப்பிட்றாங்க போயினே இருந்தா கோயில் கிட்ட போறாங்களே. ஐயோ, இங்கெல்லாம் அப்படியே
மல்லிப்பூ பூக்குதுக்கா.
ம்.
அந்த அந்த தூரம் வரைக்கும் போனால் அங்கே ஒரு நிறைய தண்ணி இருக்கும். அப்புறமா மீன்லாம் பிடிக்கலாம், நண்டு மீன் எல்லாம் பிடிக்கலாம்.
களிங்கெல்லாம் வளர்ந்ததுன்னா செம அழகா
அங்கே லாஸ்ட்டாக போனால் அங்கே ஒரு தொட்டி இருக்கும். அந்த தொட்டியில் போய் எது வேணால் பெருக்கூடாது, கீழே வந்துடும் சொல்லிட்டு அதனால யாருமே அங்கே போகிறது இல்லை.
இருக்கா. அது கிணறு.
தொட்டி மாதிரி சொல்லலாம்.
இந்த மல்லிப்பூன்னு சொல்லு.
இது மல்லிப்பூ. அப்புறம் வந்து இதுவும் மல்லிப்பூ. அப்புறம் வந்து வாழைப்பழம்லாம் வழக்கம். ஏன் ஏன் இந்த மாதிரி பழம் நோண்டிக்கிறாங்க? வாங்க, பன்னி வந்து இங்கே நம்ம செம்ம பன்னிலாம் இருக்கும். பன்னி வந்து இங்கே நோண்டி காலை நோண்டி இங்கே தான் உட்காரும். இங்கே செம்ம பன்னிலாம் வரும். உங்களுக்கு பன்னி வந்துச்சுன்னா நான் காட்டுறேன், சரிங்களா? அத்தை வீடியோன்னு பார்க்கலாம், வரலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு போகிற இந்த சேனல் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படியே கமெண்ட்ல ஒரு லைக் போட்டுட்டு அவங்க பட்டனை தட்டி விட்டுருங்க. பாய். இது என்ன பார்க்குறீங்க? ஹாட்டு வாங்க.
வாங்க, மரம் ஏறாதீங்க.